அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to AR FANZ kitchen. இன்றைக்கி கோதுமை மாவு வச்சு ஈஸியாக மால்பூவா எப்படி டேஸ்டியாக செய்கிறதுன்னு பார்க்கலாம். கோதுமை மாவு வச்சு மால்பூவா செய்கிறதுக்கு ஒரு 3/4 கப்பு கோதுமை மாவு எடுத்துக்கலாம். ஒரு 1/4 கப்பு ரவை எடுத்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூனு பவுடர் சுகர் சேர்த்துக்கலாம். பவுடர் சுகர் இருந்தாலும் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா அப்படியே கூட நீங்கள் சுகர் சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூனு சோம்புத்தூள் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் ஒரு 1/4 கப்பு நான் ஆடை சேர்த்து வச்சுருந்தேன். நம்ம பால் காய்ச்சின பிறகு ஆடை வரும் இல்லைங்களா, அதை நீங்கள் ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தீங்கன்னா இது போல் ஆடை கிடைக்கும். அதை நான் மிக்சியில் போட்டு நல்லா நான் மைய போல் நல்லா நான் ஃப்ரெஷ் க்ரீமாக ஆக்கிக்கிட்டேன். இது போல் நீங்கள் உங்ககிட்ட ஆடை இருந்ததுன்னா ஆடை சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஃப்ரெஷ் க்ரீம் கடையில் கூட விற்கிது, ஒரு 1/4 கப்பு சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா ஒரு 1/4 கப்பு மில்க் பவுடர் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை சேர்த்துக்கலாம். சேர்த்து கொஞ்சம் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு கப்பு நான் பால் எடுத்திருக்கேன். இது கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்கணும், லைட்டாக சூடாக இருக்கணும். இந்த பாலை சேர்த்து இந்த மாவை கொஞ்சம் நல்லா நம்ம பிசைஞ்சிக்கலாம். இது காய்ச்சின பால். பாருங்கள், இந்த மாவோட இந்த பாலை சேர்த்து கொஞ்சம் நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க, கொஞ்சம் கூட கட்டியே இல்லாமல். இப்போ இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது ஒரு 15 மினிட்ஸு அப்படியே இருக்கட்டும். இது ஒரு 15 மினிட்ஸ் நம்ம ரெஸ்ட்டில் வச்சிடலாம். இதுக்கு தேவையான சுகர் சிரப் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இது ஒரு 15 மினிட்ஸ் கழிச்சு நம்ம பார்க்கலாம். 3/4 கப்பு கோதுமையும் 1/4 கப்பு ரவையும் எடுத்தோம். அது ஒரு கப்பு ஆச்சு. ஒரு கப்புக்கு ஒரு கப்பு சுகர் சேர்த்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சு ஒரு கப்பு சுகர் சேர்த்துட்டு ஒரு கப்பு சுகருக்கு ஒரு கப்பு வாட்டர் சேர்த்துக்கலாம். இப்போ இது கொஞ்சம் நல்லா மெல்ட் ஆகட்டும். சுகர் ஃபுல்லாக நல்லா மெல்ட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 3 to 4 minutes இது கொதி வந்தால் போதும். நமக்கு கம்பி பதம்லாம் வரணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் பிசு பிசுப்பாக இருந்தால் போதும். இது 3 to 4 minutes medium ஃப்ளேமில் நல்லா கொதிச்சிருச்சு. தொட்டு பார்த்தா கொஞ்சம் பிசு பிசுப்பாக இருக்குது. இது போல் பிசு பிசுப்பாக இருந்தால் போதும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இதில் ஒரு 4 சின்ன சின்ன ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட குங்குமப்பூ இருந்ததுன்னா நீங்கள் குங்குமப்பூ கூட சேர்த்துக்கலாம். பக்கத்து ஸ்டவ்வில் வச்சுக்கலாம். இந்த மாவு வச்சு ஒரு 15 மினிட்ஸ் ஆயிடுச்சு. பாருங்கள், இது கொஞ்சம் நல்லா கெட்டி ஆயிடுச்சு. இதில் இன்னும் கொஞ்சம் பால் சேர்த்துக்கலாம்.
நீங்கள் ஒரு கப்பு பால் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு மாவு கெட்டி ஆயிடுச்சுன்னா தேவைப்பட்டால் கொஞ்சம் பால் சேர்த்து இது போல் இந்த அளவுக்கு நம்ம மால்பூவா செய்கிறதுக்கு இந்த அளவுக்கு மாவு இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனில் ஆயில் வச்சுருக்கேன். இந்த ஆயில் புகை வர அளவுக்கு உங்களுக்கு ஹீட் ஆகக்கூடாது. நமக்கு குலாப் ஜாமுன்னா செய்கிறதுக்கு நிதானமாக இருக்கணும் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு நமக்கு ஆயில் ஹீட்டாக இருந்தால் போதும். இப்போ பாருங்கள், மாவு ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது போல் கொஞ்சம் குழியாக இருக்கக்கூடிய இந்த குண்டு கரண்டி சின்னது இருந்ததுன்னா இது போல் எடுத்துக்கோங்க. இது போல் நீங்கள் ஒரு கரண்டியில் எடுத்து இந்த ஆயிலை நீங்கள் ஊற்றிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு குட்டி குட்டியாக பபுள்ஸ் வர அளவு உங்களுக்கு ஆயில் வந்து ரொம்ப ஹீட்டு கம்மியாக இருக்கணும். இப்போ நம்ம பக்கத்தில் ஒன்று ஊற்றிக்கலாம். கொஞ்சம் திருப்பி போட்டுக்கலாம். இதையும் திருப்பி போட்டுக்கலாம். இப்போ இதை கொஞ்சம் அப்பப்போ நீங்கள் ரெண்டு சைடும் திருப்பி போட்டுக்கோங்க. இப்போ இதை எடுத்துக்கலாம். இப்போ இதை எடுத்து நம்ம பக்கத்தில் சுகர் சிரப் வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதில் போடலாம். சுகர் சிரப் உங்களுக்கு இது போடும்போது கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஆறி இருந்தால் இதில் சுகர் சிரப் கொஞ்சம் இறங்காது. இப்போ இது இந்த சுகர் சிரப்பில் இதை போட்டுக்கலாம். இந்த சுகர் சிரப்பில் ஒரு 2-3 தடவை கொஞ்சம் நல்லா நீங்கள் இதை திருப்பி திருப்பி போடுங்க. இப்போ இதை நம்ம ஊற்றிக்கலாம். இது ஒரு பக்கம் கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆன உடனேயே நீங்கள் திருப்பி போட்டுக்கோங்க. நீங்கள் ஒரே பக்கமே விட்டுட்டிங்கன்னா ஒரே பக்கமே நல்லா ஃப்ரை ஆகிடும். அதனால் ஒரு 2-3 டைமு நீங்கள் இது போல் அப்பப்போ திருப்பி திருப்பி விட்டு எடுத்துக்கோங்க நல்லா. நீங்கள் ஃபஸ்ட்டு ஊற்றும் போது லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அப்புறமா கூட நீங்கள் கொஞ்சம் ஃப்ரை பண்ணும்போது கூட நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் மாற்றிக்கலாம்.
இப்போ இது ரெண்டு பக்கமும் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இதை நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம ஃபஸ்ட்டு போட்டது கொஞ்சம் நல்லா ஊறிச்சு. நம்ம செகண்ட் டைம் ஃப்ரை பண்ணி எடுக்கிறதுக்குள்ளே நம்ம ஃபஸ்ட்டு போட்டது நல்லா ஊறிடும். இந்த அளவுக்கு ஊறினா நமக்கு போதும். இப்போ இதை நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம வச்சுருக்கிற இந்த சுகர் சிரப்பில் இதை போட்டுக்கலாம். நீங்கள் நல்லா இந்த சுகர் சிரப்பில் நல்லா டிப் பண்ணுற மாதிரி இந்த சுகர் சிரப்பில் நல்லா டிப் பண்ணி விடுங்க. நான் வச்சுருந்த மாவில் மால்பூவா எல்லாத்தையும் நான் செஞ்சு எடுத்துக்கிட்டேன். எனக்கு சுகர் சிரப் இவ்வளோ மீதி இருக்குது. நீங்கள் ஒரு 2-3 நிமிஷம் இதில் திருப்பி விட்டிங்கன்னா போதும், சுகர் சிரப் நல்லா இதில் இறங்கிடும். அல்ஹம்துலில்லாஹ், கோதுமை மாவு வச்சு செஞ்ச மால்பூவா பாருங்கள், மாஷால்லா எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த சுகர் சிரப்பு கூட வேணும்னா இப்படி ஊற்றி விட்டுக்கலாம். இதில் டெக்கரேஷனுக்கு கொஞ்சம் நம்ம பிஸ்தா வச்சுக்கலாம். அல்ஹம்துலில்லாஹ், கோதுமை மாவு வச்சு செஞ்ச மால்பூவா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இன்ஷால்லா நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு உங்களுடைய கமெண்ட்ஸை சொல்லுங்கள். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா நான் போடக்கூடிய வீடியோ ஃபுல்லாக உங்களுடைய ஃபோன் டிஸ்பிளேல நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். இன்ஷால்லா நெக்ஸ்ட் டிஷ்ஷில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அஸ்ஸலாமு அலைக்கும். Thank you.